ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் மிக முக்கியமான ஆங்கில மாதத்தில் 7வது மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ ஆடி மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா. எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள்லையும் சிறப்பு திருவிழாவானது ஆடி மாதத்தில் நடைபெறும். ஸோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே அதிக சிறப்புடையது. ஆடி மாதத்தில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடக்கும். அதில் கிரக ரீதியாக சூரியனை சொல்லலாம். சுழற்றி அடிக்கிற மாதிரி சூரியன் கடகராசியில் வந்து உட்காருவார். அதனால் ஆடி மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து சில நாட்கள் இதுதான் நடக்கும் என்பது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் அசிரீரி வாக்கில் உங்களோட ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஆடி மாதத்துக்கானதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கிறதுனால அம்மனுடைய மனதை குளிர வைத்து அருளாசியை முழுமையாக பெற அம்மனுக்கு இந்த ஒரு பூஜையை செய்ய தவறக்கூடாது என்பது ஆன்மீக ரீதியாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் ஆன்மீக ரீதியாக என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆடி மாதம் முழுவதும் அம்மனை நாம முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளுங்க. இந்த முறைப்படி நம்மளுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜை நிறைவு செய்தால் அம்மனுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே நமக்கு கொடுத்து விடுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ வெள்ளிக்கிழமை மாலை நம்மளுடைய வீட்டு பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனுடைய திருவுருவ படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்திடுங்க. அதுக்கப்புறமா ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. கட்டாய நெய் தீபம் இருக்க வேண்டும். அப்புறம் குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி 5 திரிகளை போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்க. அப்புறம் ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, அப்புறம் குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து அதையும் தயார் செய்து கொள்ளுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி அதை அம்மனுக்கு முன்னாடி வைத்து படைக்க வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யணும். இல்லைன்னா ரவா கேசரி செய்யணும். இல்லைன்னா சக்கரை பொங்கல் செய்யணும். இது அவரவருடைய சௌகரியம். நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு படைத்து விடுங்க. அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் 108 அம்மன் போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்யுங்க. அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ராமம் இவைகளை ஒழிக்க செய்து மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காய் உடைத்து தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய பூஜையை நிறைவு செய்த பின்பு தாம்பூலத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களோடு அம்மனுக்கு பிரசாதகமாக படைத்த நைவேத்தியத்தை வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுங்க. ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை மட்டும் மனநிறைவோடு செய்து பாருங்க. உங்க குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இந்த தினத்துல அம்மனை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்களுடைய தானம் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் தேடித்தரும். வீட்டுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், கிராம்பு போன்ற வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த பொருட்களை ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து கூட வாங்குவது மிகவும் நல்லது. ஆக்சுவலி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. இந்த தினம் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்தால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக வழங்குவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு பண்ணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை சாதிப்பதில் முதலீடு வகிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதமாகும். முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நடந்தேறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுய தொழில் புரிவோருக்கு பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பால் இழுபறி வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு, தொண்டர்களுடைய பலம் உண்டாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்குரிய அனுமதி கிடைக்கும். அரசு வழி முயற்சிகளில் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். உடல் பாதிப்பு விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும்.
மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சேமிப்பு உயரும். தாயாருடைய உடல்நிலையில சிறு சங்கடங்கள் தோன்றும். ஸோ இது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் இது நடக்கும் என்பது. நெக்ஸ்ட் ரோஹிணியில பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு வாழ்வில் முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் முன்னேற்றமான மாதம். வேலையில் இருந்த பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு ஊதிய உயர்வு சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலர் பார்க்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய நிலை உண்டாகும். தொழிலில் ஆதாயம் கூடும். உங்கள் திறமை வெளிப்படும். குருவின் பார்வைகள் ருணரேக அஷ்டம ஜீவனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு வெற்றியாகும். மறைந்திருந்த உங்கள் திறமை வெளிப்படும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த வரவு வரும். திறமைக்கேற்ற வேலை இல்லை, தகுதிக்கேற்ற ஊதியம் இல்லை என்று வருத்தப்பட்டு வந்தவர்கள் உங்களுடைய நிலை மாறும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். அரசியல்வாதிகள் உங்கள் செல்வாக்கு உயரும். அப்புறம் ஜூலை 25 முதல் சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலை தேடி வந்தவர்களுடைய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அரசு வழியில ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. மதுஸ்தானத்துல கேது செவ்வாய் சஞ்சரிப்பதால் தாயாருடைய உடல்நிலையில கூடுதல் கவனம் தேவை. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். ஸோ ரோஹிணியில பிறந்தவங்களுக்கு சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. செயல்களில் வேகமும் எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் ஜூலை 30 வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோடு இணைவதால் உடல்நிலையில சிறு பாதிப்புகள் ஏற்படும். தாய்வழிகளை உறவுகளுக்குள் உங்களுக்கு இடைவேளை ஏற்படும். ஜூலை 30 முதல் 5வது இடத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாய் எதிர்பாராத நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் 3வது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் 2வது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு உண்டாகக்கூடிய நெருக்கடிகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பார். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லை, வியாபாரத்தில் உண்டாகக்கூடிய போட்டி இருந்த என தெரியாம போகும்.
உடல்நல பாதிப்பு விலகும். உங்கள் நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொழிற்ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை உண்டாவதால் தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். சிலருக்கு வேலையின் காரணமாக வெளியூர் சென்று தங்க வேண்டிய நிலை ஏற்படும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படணும். வயதானவர்களுக்கு உடல் பாதிப்பு விலகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.